வருகை தந்திருக்கின்ற அப்துல்லா அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அமைச்சர் இப்ராஹிம் அவர்களே, அது செங்கல்ல ஒரே ஒரு செங்கல் தான் இருக்கிறது, அது இன்னும் செயல்படவில்லை. அதே போல மெட்ரோ பணியாக இருந்தாலும் சரி, பெரிய சாலை காலத்தில் 2026ஆம் ஆண்டு வருகின்ற தேர்தலில் நாம் சிறப்போடு செயல்பட்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சிறப்பை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செயலாளர் மண்டல குழு தலைவர் அண்ணன் சந்திரன் அவர்களை இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்துமாறு அன்போடு.
தலைவருடைய 26 234 தலைவருடைய லட்சியம், அதில் 200 நிச்சயம் என்ற அடிப்படையில் நம்ம பணியாற்ற வேண்டும். அதை பற்றி நம்முடைய தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்திலும் திராவிட மாடலுடைய பலன்கள் ஏதாவது ஒருவர் அனுபவித்திருப்பார்கள். ஒன்று புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை போன்ற ஏதாவது ஒரு திட்டத்தை அனுபவித்திருப்பார்கள். அதனால தான் நம்ம OMR form கூட கொடுத்து நம்ம தலைமையில சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டில் போயிட்டு யாராவது அனுபவிக்காம இருக்கீங்களா, ஏதாச்சும் உங்களுக்கு கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் அந்த ஃபாரத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம பணியில் இருக்கோம், நல்லா சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். பாராளுமன்ற தேர்தலில் 40-40 வெற்றி பெற்றோம். அதே போல் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றோம். வருகின்ற 26இல் தலைவருடைய லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும். அதற்காக வேண்டிதான் முன்கூட்டியே தேர்தல் நம்முடைய வியூகங்களை வகுத்து கொடுக்க நம்முடைய அமைப்பு செயலாளரும் நம்முடைய அமைச்சர் வந்திருக்கிறார்கள். அவர் சிறப்பான அறிவுரை கூறுவார் என்று சொல்லி வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து மைனஸான ஓட்டு. அப்படி இருந்தால் அந்த 13 ஓட்டில் 1800 ஓட்டு லீடிங் வாங்கியிருக்கோம். இந்த வர சட்டமன்ற தேர்தல் வந்து எப்படி இருந்தாலும் 4000 ஓட்டு அதிகமாக பெற்று தருவோம் என்று உறுதியளிக்கிறோம். அதே போல் இளைஞரணி பார்க்க கொடுத்துருக்கேன்னா அதே போல் ஒவ்வொரு ஒரு ஒரு பார்க்கணும்.
இது வந்து இளைஞரணிகிட்ட கொடுத்துடலாம் கூடாது.
இல்லை நான்
இல்லை இல்லை, வட்ட செயலர் தான் பொறுப்பு.
சரி.
நீ வந்து இது அவங்கக்கிட்ட கொடுத்தா சரியாக வராது. அதனால தான் நம்ம கட்சி நிர்வாகிகிட்ட கொடுத்துருக்குறோம்.
நீ என்ன பண்ற, உனக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, நீ கவுன்சிலரு. அவங்க வந்து போனால் உனக்கு கம்மியாக சேர்ப்பாங்க, என்ன 4 பேர் அதிகமாக வருவாங்க. எல்லா தெருவுக்கும் நீங்கள் போய் நம்ம நிர்வாகிகளோட போய் தெரு தெருவா போய் வீடு வீடாக போய் சேரணும்.
சரி, கண்டிப்பாக அதிகமான இளைஞரணி உறுப்பினர்களும் மகளிர் அணி உறுப்பினர்களும் சேர்த்து தருவேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீராக்கால் ஓடையை பல கோடி ரூபாய் திட்டம் ஒதுக்கி அந்த பணியை செவ்வன செய்து தந்திருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அதே போல் ஆதம்பாக்கம், ஆலந்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கழிவுநீர் குழாய் மிகவும் அடிக்கடி கீழே மண்ணில் புதைந்தது. அதையும் சுமார் 123 கோடி ரூபாய் திட்டப்பணியில் மாற்றம் செய்து மக்களுக்கு செய்து தந்திருக்கிறார். இந்த இரண்டு பணிகளுமே மிகப்பெரிய பணிகள். அதற்கு சென்னை மாநகராட்சி 163 மற்றும் 165வது வட்டத்தின் சார்பில் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர்கள் கவனத்திற்கு எடுத்து சென்ற பிறகு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை நம் வட்டத்திற்கு மண்டல குழு தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வருகை தந்து பார்வையிட்டு அந்த திட்டம் செவ்வன செய்து தரக்கூடிய பகுதி நம் பகுதி. மற்ற தொகுதிகள் எப்படி இருக்கிறது என்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஆலந்தூர் தொகுதியை பொறுத்தவரை மாண்புமிகு அமைச்சர் அருமை அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு திட்டங்களும் பொன்னெழுத்துக்களாக பொறுக்கக்கூடிய திட்டங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மருத்துவ காப்பீடு திட்டம் சென்ற ஆண்டு நடந்த போது சுமார் 650 நபர்களுக்கு நாங்கள் அட்டை பெற்று தந்தோம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் வழியில். தற்பொழுது 2 நாட்களுக்கு முன் நடந்த பொழுது சுமார் 300க்கும் மேற்பட்ட புதியவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். 250 மேற்பட்டவர்களுக்கு மீண்டும் அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட பணிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மக்களை நேரடியாக சந்தித்து அடிக்கடி கோரிக்கை மனுக்களை பெற்று அந்த மனுக்களுக்கு நடவடிக்கை எடுத்து அவர் செய்து தருகின்ற காரணத்தினால்தான் நாங்கள் பகுதிகளுக்கு சென்று மக்களின் முகத்தை பார்க்க முடிகிறது. அதே போல் பாலகிருஷ்ணாபுரம் பகுதியில் சுமார் 10 கோடி ரூபாய் திட்டத்தில் மிக விரைவில் திருமண மண்டபம் அமைக்க செவ்வன முயற்சி எடுத்து வருகிறார். அதற்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பகுதி அவைத்தலைவர் அண்ணன் டி சுந்தரராஜன் அவர்களே, வரவேற்புரை வழங்கியிருக்கிற பகுதி கழக செயலாளர் அண்ணன் மண்டல குழு தலைவருமான அண்ணன் என் சந்திரன் அவர்களே, நம்மளுக்கெல்லாம் பல்வேறு ஆலோசனை வழங்க இருக்கிற மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுடைய அமைச்சர் அண்ணன் அமைச்சர் அவர்கள் என்ன பணி சொல்கிறாரோ அது அனைத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம். அதே போன்று OMR சீட்டை முதல் முதலாக நான் அளித்தேன் என்றும், அப்புறம் இப்போது உறுப்பினர் இளைஞரணி சேர்த்தல் பணியும் நம் வட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக செய்து முடிக்கிறோம் என்றும், மகளிர் அணியை பொறுத்தவரையும் அதையும் நன்றாக மகளிர் அணி சேர்த்தல் பணியும் செய்து முடிப்போம். அது மட்டுமல்லாமல் நம்ம பகுதிக்கு நிறைய பல்வேறு இதுகளை செய்திருப்பதால் அண்ணன் அவர்களுக்கு இப்போது 8ஆம் தேதி பாராட்டு விழா நடைபெற இருக்கிறது. அதையும் முன்னிறுத்தி அனைத்து மக்களையும் அதாவது அசோசியேஷன்லாம் தொடர்பு கொண்டு அந்த பட்டாலாம் கொடுத்துருக்குறாங்க. அதையும் வச்சு இன்னும் நம்ம வட்டத்தை சிறப்பாக அதிக ஓட்டு வாங்கி முன்னிலையில் கொண்டு வருவேன் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
இந்த
இந்த கூட்டத்தினை சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை நண்பர் சந்திரன் அவர்களே, முன்னிலை வைக்கின்ற அந்த துணிக்காரர்கள் தான் என்னை அரவணைக்கிறார்கள், அதுதான் திமுக என்று பெருமையாக கலந்து அப்படிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைக்கிறார். கூட அமெரிக்காவுக்கு போயிருக்கார். அங்கே இருக்கிறார் நிம்மதியாக. நாங்கள் எங்கன்னா ஊருக்கு போகலான்னு பார்த்தோம். ராத்திரி 1 மணிக்கு ஃபோன் பண்ணுறார். ராத்திரி 1 மணிக்கு அங்கே பகல் 1 மணி, 1 மணிக்கு நேற்று ஃபோன் பண்ணுறாரு. என்ன தூங்கிட்டேன். 1 மணிக்கு தூங்காமல் என்ன பண்ணுறது, ஊருக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார். ஆக அமெரிக்காவுக்கு சென்றாலும் நேற்றைய தினம் அவருக்கு அமெரிக்காவில் அளிக்க கொடுக்கப்பட்ட வரவேற்பு பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னார். நம்முடைய இந்த பகுதியில் நங்கநல்லூர் பகுதி, ஆலந்தூர் பகுதி, தாம்பரம் பகுதியில் இருக்கிற தமிழர்கள்லாம் மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து செல்ஃபிலாம் ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. இது மிக ரொம்ப நேரம் நீண்ட நேரம் அதை பற்றி சொல்லி கொடுத்தார். தமிழ்நாட்டில் இருக்கிறேன்னா அமெரிக்கா இருக்கிறேன்னு தெரியல, அவ்வளோ தமிழர்கள் இங்கே வந்து எனக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்று சொன்னார். ஆக தமிழ்நாட்டிலே அவர் இல்லையே தவிர அங்கே இருந்து கொண்டு என்ன நடக்குது டெய்லி பேசிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம். அவர் உழைக்கிற உழைப்பில் ஒரு 25-30% ஒவ்வொருத்தரும் உழைத்தா நம்ம எவனும் தொட்டு கூட பார்க்க முடியாது. எத்தனை மோடி வந்தாலும் சரி, எத்தனை கேடி வந்தாலும் சரி, திமுக எவனும் தொட்டு கூட பார்க்க முடியாது. புதுக்குடியேற்றி வந்து ஏசிக்காரே கிடையாது. ஆனால் இப்போ தயவு செய்து நான் யாரையும் குறை சொல்லலை, எல்லோரும் கவுன்சிலர்கள் காலையில் 1 மணி நேரம் தெரு தெருவாக நடந்து போனால் அதுவே நாம் பொதுமக்களுக்கு செய்கின்ற நல்ல காரியமாக இருக்கும். அதை இந்த 2-20 மாதம் செய்யணும். அதை வந்து நம்முடைய மாவட்ட செயலாளர் மானிட்டர் பண்ணணும். செஞ்சாகணும், வேறு வழி கிடையாது. சும்மா ஏறி உட்காந்து காரில் சுற்றி வந்துட்டேன்றது கிடையாது, சைக்கிளை சுற்றினா கூட பரவாயில்ல. பொதுமக்களுடைய பார்வையிலே நாம் கொடுக்குறோம். அதுதான் நம்ம செய்யலைன்னா கூட முதல்ல போகும்போது கேட்பான், இப்போதான் வந்துட்டியான்னு கேட்பான். அடுத்த நாள் போகும்போது டீ சாப்பிட்டு போயிடணும். அதுக்கு அடுத்த நாள் யோ அவர் என்ன பண்ண முடியும், எவனும் அதிகாரி செய்ய மாட்டேன்றான்னு சொல்லுவான். ஆக அப்படித்தான் மக்களை நாம், அதுக்காகத்தான் மக்கள் அண்ணா சொன்னார்.
வாங்கிக்கிறேன், போகும்போது வாங்கிக்கிறேன். வேல்முருகன் அவர்களே, ரமணாயன்கரை வெங்கட்ராமன் அவர்களே, வெற்றிவேல் அவர்களே, சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் தங்கை துர்கா தேவி அவர்களே, தங்கை தேவி அவர்களே, தங்கை அவர்களே, இளைஞரணி சேர்ந்த அன்பு தம்பிகள் விக்னேஷ் அவர்களே, அவர்களே, மணிகண்டன் அவர்களே, விஜயபாபு அவர்களே, சீனிவாசன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்தின் மூத்த முன்னோடிகளே, வட்டக்கழகத்தின் பிரதிநிதிகளே, இளைஞரணி சேர்ந்த அன்பு தம்பிமார்களே, மகளிர் அணி சேர்ந்த அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிற தம்பி உலகநாதன் அவர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அண்ணன் RS Bharathi அவர்கள் சொன்னதை போல நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு 20 நாட்களுக்கு முன்பாக மாவட்ட செயலர் கூட்டத்தெல்லாம் கூட்டி தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் அந்தந்த பகுதியில் இருக்கிற பகுதி ஒன்றிய நகர கூட்டங்களை ஏற்பாடு செய்து கூட்டி 26ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே நம்முடைய தோழர்களை ஊக்கப்படுத்திட வேண்டும், அதற்கான பணிகளை தொடங்கிட வேண்டும் என்று கட்டளையிட்டு இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் நடந்தால் கூட நம்முடைய மாவட்டத்தில் ஒரு 3 நாட்களாக தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வார காலத்திற்கு எல்லா பகுதியிலும் இது போன்ற கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. ஆக இன்னைக்கு நம்மளுடைய இயக்கத்திற்கு ஒரு பெரிய பெருமை என்னன்னா, இந்தியாவில் எவ்வளோ கட்சிகள் இருந்தாலும் 75 ஆண்டு காலம் நிறைவுற்று பவள விழா காணுகிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதான் மிகப்பெரிய பெருமை நமக்குலாம். ஆக 17ஆம் தேதி சென்னை YMC திடலில் அந்த விழா நடைபெற இருக்கிறது. முப்பெரும் விழா, விருது வழங்குகிற விழா நடக்க போகுது. இப்போ நாம் என்ன பண்ணணும்னா, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றோம். அண்ணன் TR Balu அவர்கள் 4,57,000 ஓட்டு வாங்கினார். நம்ம தொகுதியிலே 77,000 ஓட்டுக்கு மேலே நம்ம சட்டமன்ற தொகுதியிலே அதிகம் வாங்கியிருக்கிறோம். காரணம் என்னன்னா, எந்த வேலை செய்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்தால் அந்த வேலை நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும். நாடாளுமன்ற தேர்தலை 1.5 வருஷத்துக்கு முன்னே ஆரம்பித்தோம். நீங்கள் கூட என்ன பேர் நிறைய பேர் திட்டிருப்பீங்க. பொது உறுப்பினர் கூட்டத்தை போடு, பூத் அளவில் கூட்டத்தை போடு, தெருமுனை கூட்டங்களை போடு, அவங்கள பாரு இவங்கள பாரு சொன்னமா இல்லையா? உங்களுக்கு கூட சலிப்பாக இருந்திருக்கும். அவ்வளோ வேலையை நம்ம செய்ததுனால தான் தமிழ்நாட்டிலேயே திமுக வேட்பாளர் அதிகமாக ஓட்டு பெற்ற தொகுதி நம்முடைய திருவெழுந்தூர் நாடாளுமன்ற தொகுதி. அதனால தான் ஜெயிச்சோம். திட்டமிட்டு வேலை பார்த்தோம், பெரிய வெற்றி பெற்றோம். நம்ம 2006 தேர்தலில் பார்த்தீங்கன்னா இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம். சில நடிகர்கள் உள்ள வரான், சிலர்லாம் வாட்ஸ்அப்பில் ரொம்ப வேகமாக கத்துறான். இதில் நம்ம இளைஞர்லாம் பார்த்துட்டு இருக்கிறான் இல்லையா? ஆக இதெல்லாம் சரி பண்ணி நம்ம எதிர் 2026 மீண்டும் நம்ம ஆட்சி வரணும்னு சொன்னால் நம்ம கட்டமைப்புகளை பலப்படுத்தணும், இளைஞரணியை பலப்படுத்தணும். பகுதான் இளைஞரணி சேர்க்கறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. பட்டப்படிப்பு படிச்சுட்டு பெரிய அளவாயிட்டான். அந்த அளவுக்கு அந்த தகுதியை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிற ஆட்சி கட்சி திமுக என்பதை அதனால நம்மளோட புத்தாலாம் இருக்கிறான் கட்சியில இளைஞர்கள்லாம். அவன் மரியாதை, அண்ணன் பாரதி அண்ணன் சொன்ன மாதிரி மரியாதை தான் எதிர்பார்க்குறான். வரும்போது வாடா தம்பி எப்படா இருக்கிற, டீ குடிக்கிறியாடா, உக்காடுறா அப்படின்னு முடிஞ்சு போச்சு, நல்லா வேகமாக வேலை பாடுறா அப்படின்னு சொல்லுவோம். நாம் சில வார்டுகளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் நேராகவே சொல்கிறேன், நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா இப்போ வேகமாக இருந்தானா ஆளை பார்த்து தட்டி விட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து போவோம், அவனை வளர்த்து விடுவோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சில வார்டுகளை வேகமாக வேலை பார்த்தா அடுத்த கூட்டத்துக்கு அவன் ஆளே இருக்க மாட்டேன்றான். எங்கடா அவன் ஆளை காணோம்னா இவங்களே கிளீனாக சொல்லிடுறாங்க, அவன் இங்கெல்லாம் வரதில்லைன்னுட்டு. ஏன் வரதில்லை? கூப்பிட்டா வந்து அவன் பச்சை வருவான், அவனை க்ளோஸ் பண்ணிடுறீங்க. என்ன காரணம்? நாளைக்கு அவன் நம்மளுக்கு எதிர்ப்பாயிட போகிறான், நம்மளை வளர்ந்துட போறான்னு சொல்லி போட்டு ஒரே மாதிரியா மிதிச்சு அவனை மேலே தூக்கி விடுறதே கிடையாது. அப்ப நம்ம கட்சி எப்படி வளரும்? உண்மைதானே அது? கை தட்டுறது தெரிஞ்சு பாரு. அதனால நான் எல்லாரையும் தான் சொல்றேன். அதனால கட்சி வந்து தொண்டர்களால் தான் பலம். இப்போ கவுன்சிலர்லாம் ஆயிருக்கிறீங்க, யாரால் ஆயிட்டீங்க? உங்களுக்கு ஒரு 5% செல்வாக்கு இருந்தால் கூட திமுக பலம், திமுக தொண்டன் பலம். அவன்லாம் போய் ஊர் ஊரா போய் ஓட்டு வீடு வீடா போய் கேட்டதுனால தான் இன்னைக்கு நம்மளாம் இந்த பொறுப்பில் இருக்கிறோம். அவன் இல்லைன்னா நம்ம கிடையாது. அதனால கீழே வராதவனை விட்டுடு, நிறைய சேரத்துக்கு ஆர்வமா இருக்கிறான். அப்பேற்பட்ட தம்பிகள்லாம் கட்சியில பிடிச்சி வந்து சேர்த்து குறைஞ்சது இந்த தெற்கு பகுதியில ஒரு 10,000 பேர் இளைஞரணி சேர்ந்த தம்பிகளும் உறுப்பினர் சேரணும். அதுக்கு வார்டுகள் இருக்கிற செயலர்கள் போன வாட்டி நீங்க எப்படி சேர்த்தீங்கன்னு எனக்கு தெரியும், ஓட்டு லிஸ்ட்ல எப்படி சேர்த்த கதைலாம் எனக்கு தெரியும். இப்ப தலைமையில விட மாட்டாங்க, செக் பண்றாங்க, போன் போட்டு நீ உறுப்பினர் சேர்ந்தது உண்மைதானா, இந்த தெருவில் இருக்கிறியா அப்படின்னு மேல இருந்து அது ஒரு டீமே போட்டு செக் பண்றாங்க. அதனால அது மாதிரி தப்பு பண்ணி சேர்த்தீங்கன்னா ஜெகதீச மாட்டிக்குவாரு. அதனால வார்டில் இருக்கிற செயலர்கள்லாம் பொறுப்பா, உண்மையா, உணர்வா, தப்பு இல்லாம அந்த உறுப்பினர்லாம் சேர்த்து எல்லா பகுதியிலும் கட்சியை பலப்படுத்தணும். 5ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள் விழா, எல்லா கொடி கம்பத்தையும் கழட்டி கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சு புது பொலிவோடு கட்சி கொடி ஏற்றி, ஏன்னா பவள விழா பல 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 இருக்கணும். 5ஆம் தேதி காலையில் 9 மணிக்கெல்லாம் எல்லா வார்டுகளிலும் ஒரு 100-200 பேர் ஒன்று திரண்டு கட்சி கொடி ஏற்றி அந்த தெருவுகளில் தோரணம், கொடி தோரணங்கள் கட்டி ஒளிபெருக்கி அமைச்சு கட்சி தலைவருடைய பாட்டு, அண்ணாவை பற்றி, கலைஞரை பற்றி பாட்டுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒளிபரப்பு செய்து அதை அந்த தேர்தல் இனிமேல் இது மாதிரிலாம் பண்ணாதான் அந்த தேர்தல் வரையும் அந்த கெட்ட பாட்டு போனாதான் அது ஒரு பெரிய திமுக காரன் பலமாக இருக்கிறான்னு பொதுமக்கள்லாம் தெரியும்.